கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
சாம்பார் பக்கெட்ல இது சாம்பாருக்கு மேல வச்சிருங்க.
அதை பேப்பர் போட்டு மூடிடுவாங்க சார். எல்லாமே பேப்பர் போட்டோன்னு காணும். அந்த அங்க ஒரே ஒரு டேபிள் மட்டும் போதும் பகவான்.
பிரபா பேப்பர் பிரபா பிரபா இதுல பாயசம்
அதே தான், அதே தான், அதே தான்.
தம்பிங்களா இங்க வாங்க. ஃபர்ஸ்ட் படையல் நீங்க இதெல்லாம் பொரியல் எல்லாம் தனித்தனியா கார்பேஜ் கவர் தனியா வச்சுருங்க.
ஏன்னா அவன் கிளம்பி குட்டி பாருங்க. நான் வந்தோன்னு எடுக்கிறேன்.
அந்த மாதிரி முடிஞ்சோடனே போட்டு நீங்க பரிமாறதுக்கெல்லாம் இலை போட்டு வச்சு அப்பளம் இதெல்லாம் சாதம் எல்லாம் ரெடி பண்ணி படையல் போட்டோடனே எதுவுமே இல்லை. இப்ப படையல் போடுறதுக்கு முதல்ல ரெடி பண்ணி வச்சு படிச்சோடனே டக்கு டக்குன்னு வச்சு ஆரத்தி காமிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்ல. நம்ம தான் பண்ணணும். யார் வரா முன்ன 3 தட்டு வேணும் சரியா?
கொடுங்க, ஒயர் கொடுங்க. இந்த பக்கம் ஒயர் இருக்கா?
சித்தர்கள் போற்றி. எல்லாரும் அவங்க சொல்லும்போது அரோகரா சொல்லணும். அரோகரா.
ஓம் சிவாய நமக. ஓம் மகா கணபதிக்கு, ஓம் 18 சித்தர்களுக்கு, ஓம் 30 முக்கோடி தேவர்களுக்கு, ஓம் 49,000 ரிஷிகளுக்கு, ஓம் சப்த ரிஷிகளுக்கு, ஓம் அஷ்டதிக்கு பாலகர்களுக்கு, ஓம் சிவபெருமானுக்கு, ஓம் விஷ்ணு பெருமானுக்கு, ஓம் பிரம்ம தேவனுக்கு, ஓம் சக்தி தேவிக்கு, ஓம் முருக
அரோகரா. அரோகரா. அரோகரா.
ஓம் கால பைரவருக்கு ஓம் வீரபத்ர சுவாமிக்கு ஓம் நம்பிமலை நம்பி ஆண்டவருக்கு ஓம் நம்பிமலை கருடாழ்வார்க்கு ஓம் கொங்கண மாமுனிவருக்கு ஓம் காகபுஜண்டநாதருக்கு ஓம் பூரிமலை அமுத மகாரிஷிக்கு ஓம் பூரிமலை சூதம முனிவருக்கு ஓம் பூரிமலை சிவஞான முனிவருக்கு ஓம் பூரிமலை பூபால முனிவருக்கு ஓம் பூரிமலை முத்து வீரம முனிவருக்கு ஓம் பூரிமலை ஜெய முனிவருக்கு பூரிமலை வேத முனிவருக்கு பத்மநாபன் காவு சங்க முனிவருக்கு மலையாளம் காசிப முனிவருக்கு மலையாளம் பதஞ்சலி முனிவருக்கு மலையாளம் யாக்கர மகரிஷிக்கு மலையாளம் சனகமா முனிவருக்கு ஆரியங்காவு சிவபிரம்ம ரிஷிக்கு ஆரியங்காவு பராசர ரிஷிக்கு ஓம் ஆரியங்காவு வள்ள சித்தருக்கு ஆரியங்காவு அசிவினி தேவருக்கு நம்பிக்கோவில் குதம்பை சித்தருக்கு நம்பிக்கோவில் புண்ணாக்கு சித்தருக்கு நம்பிக்கோவில் யோக சித்தருக்கு விஸ்வநாதன் காவு கஞ்சமலை சித்தருக்கு பச்சையூர் திருமூலநாதருக்கு பச்சையாறு பைரவனுக்கு பச்சையாறு வன தேவதைகளுக்கு பச்சையாறு மௌன சித்தருக்கு பச்சையாறு தேக சித்த சித்தருக்கு கமலநாதன் காவு ரிஷிக்கு ஓம் கோபால சித்தருக்கு கமலநாதன் காவு மதிராச ரிஷிக்கு கிரிக்கை கேணி ராக்காயி அம்மனுக்கு கமலநாதன் காவு கௌதம ரிஷிக்கு கமலநாதன் காவு தேரைய முனிவருக்கு கமலநாதன் காவு அஸ்வினி தேவருக்கு கமலநாதன் காவு அம்பிகானந்தருக்கு பொன்னரியான் காவு டமரானந்தருக்கு மாங்குறிச்சி கையாட்டி சித்தருக்கு கூடவநல்லூர் மலை கண்ணநாதருக்கு கூடவநல்லூர் மலை சித்தானந்தருக்கு ஓம் கூடவநல்லூர் இங்கிலாச பர்வதம் சச்சிதானந்தருக்கு கண்ணநாதன் காவு கணநாதருக்கு கணநாதன் காவு சுப்பிரமணிய பீடத்துக்கு வள்ளியூர் மலை சூர்யானந்தருக்கு வள்ளியூர் மலை சிவானந்தருக்கு ஓம் செண்பகநாதன் காவு தட்சிணாமூர்த்திக்கு செண்பகநாதன் காவு சொருபானந்தருக்கு அழகாடு மலை ஏகநாதருக்கு
அரோகரா. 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 அரோகரா.
காட்டுமலை காணன் மதிசீல மகாமுனிவருக்கு தீர்த்தமலை அகஸ்திய முனிவருக்கு ஆராகிமலை கம்பளிநாதருக்கு பாபநாசமலை திரிகாலங்கியநாதருக்கு அருவிமலை அருட்சித்தருக்கு அருவிமலை கௌனக குளிகை சித்தருக்கு செங்கோட்டை மலை ராஜ ரிஷிக்கு செங்கோட்டை மலை மலை வசந்தநாத முனிவருக்கு ஓம் செங்கோட்டை மலை போத முனிவருக்கு கரடை மதிமான் மலை காங்கேய ரிஷிக்கு சுரணை மதிமான் மலை ஞான சமாதி சித்தருக்கு ஓம் சுரணை மதிமான் மலை வாசி யோக சித்தருக்கு கண்ணாற்றுமலை காலாட்டி சித்தருக்கு கண்ணாற்றுமலை பாத சாந்த மகரிஷிக்கு கண்ணாற்றுமலை சப்தரிஷிக்கு கண்ணாற்றுமலை தேவ மகரிஷிக்கு கண்ணாற்றுமலை பத்ம மகரிஷிக்கு பாதர்மலை நவநாத சித்தருக்கு பாதர்மலை நாதானந்த சித்தருக்கு பாதர்மலை அடவி சித்தருக்கு திருகுட பர்வதம் சோதி ரிஷிக்கு திருகுட பர்வதம் பிரம்மானந்த ரிஷிக்கு சிவகிரி கேந்த பர்வதம் அனுமாதி சித்தருக்கு சிவகிரி கேந்த பர்வதம் ஜெகராஜ ரிஷிக்கு ஓம் சிவகிரி கேந்த பர்வதம் நாத முனிவருக்கு சிவகிரி கேந்த பர்வதம் வாசுதேவ மகரிஷிக்கு ஓம் பேமலை பாளையானந்தருக்கு பேமலை தொழுகண்ணி சித்தருக்கு அந்துமலை சாங்கிய மகாமுனிவருக்கு ஓம் கோட்டை மலை மாநாட்டி சித்தருக்கு காட்டாழகர் கோவில் மலை ராம ரிஷிக்கு காட்டாழகர் மலை பிரம்மானந்த சித்தருக்கு தளவாய் மலை மணிக்கட்டி சித்தருக்கு தளவாய் மலை கனையாடி சித்தருக்கு கனகிரி காலங்கி நாதருக்கு ஓம் தானிப்பாறை மலை அத்திரி மகரிஷிக்கு கைலாசகிரி மச்ச முனிவருக்கு சந்திரகிரி கோரக்க முனிவருக்கு கிருஷ்ணகிரி ராமதேவருக்கு ஓம் சதுரகிரி பாலவடி கருப்புக்கு ஓம் ஏரிகிரி துர்வாச மகரிஷிக்கு ஓம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு சதுரகிரி சந்தன மகாலிங்கத்துக்கு சதுரகிரி சட்டை முனிவருக்கு ஓம் கும்பை மலை கும்ப முனிவருக்கு மகேந்திரகிரி யோக மகரிஷிக்கு சஞ்சீவிகிரி புகண்ட மகரிஷிக்கு ஓம் இந்திரகிரி ரோம ரிஷிக்கு ஓம் இந்திரகிரி யூக முனிவருக்கு ஓம் கைலாசகிரி சுந்தரானந்தருக்கு கைலாசகிரி அழகானந்தருக்கு சந்திரகிரி சன்னியாசி வனத்துக்கு சித்தகிரி காலங்கி நாதருக்கு சித்தகிரி நந்தீஸ்வரருக்கு ஓம் சிவகிரி தன்வந்திரிக்கு ஓம் குபேரகிரி குரு ராச ரிஷிக்கு மாவூற்றுமலை உதயகிரி சித்தருக்கு ஓம் சூரியகிரி மிருகஞ்ச ரிஷிக்கு ஓம் குபேரகிரி ஆகாச கவுனக சித்தருக்கு சிவகிரி மேக சஞ்சார ரிஷிக்கு சித்தகிரி தத்துவ ஞான சித்தருக்கு ஓம் சித்தகிரி கால மகாரிஷிக்கு ஓம் இந்திரகிரி வீடக முனிவருக்கு ஓம் துலுக்கன் மொட்டை யாக்கோபு முனிவருக்கு ஓம் கட்டளை கொம்பை மலை பிரிங்கி மகாரிஷிக்கு ஓம் சுள்ளிமலை தேவலோககிரி விஸ்வாமித்திரருக்கு ஓம் சுள்ளிமலை தேவலோககிரி வசிஷ்ட மகா முனிவருக்கு ஓம் சுள்ளிமலை தேவலோககிரி சாங்கிய மகா முனிவருக்கு ஓம் குமணிமலை கடிவழி சித்தருக்கு ஓம் குமணிமலை அழுகணி சித்தருக்கு ஓம் தேவிமலை கல்லூரி சித்தருக்கு ஓம் தேவிமலை ஏக்கிய மகா முனிவருக்கு ஓம் கோடிமலை சமந்தகிரி மகா முனிவருக்கு ஓம் கொட்டைக்குடிமலை இடைக்காட்டு சித்தருக்கு ஓம் எட்டூர் மலை மௌத்த கன்னிய மகா ரிஷிக்கு ஓம் கொடைக்கானல் மலை சிவ வாக்கியருக்கு ஓம் கொடைக்கானல் மலை பரத்வாச ரிஷிக்கு ஓம் கொடைக்கானல் மலை கூர்மானந்தருக்கு ஓம் தாண்டி குடிமலை கர்த்த மகாரிஷிக்கு ஓம் பூலாத்தூர் மலை குமர சுந்தரருக்கு ஓம் விமலமலை பூரண சித்தருக்கு ஓம் நந்திமலை ஆத்ம ஞான சித்தருக்கு ஓம் கண்டமனூர் மலை கவுனக முனிவருக்கு ஓம் பசுமலை பவனி சித்தருக்கு ஓம் திருப்பரங்குன்றம் காசி விஸ்வநாதருக்கு ஓம் நாகமலை கவுனக சித்தருக்கு ஓம் யானைமலை பண்டரிநாதருக்கு ஓம் நரசிங்கமலை சிவனேச சித்தருக்கு ஓம் கிடாரிமலை சிவபிரகாச சித்தருக்கு ஓம் கொம்பைமலை மேரிகி சித்தருக்கு ஓம் வெள்ளிமலை கடைப்பிள்ளை சித்தருக்கு ஓம் இடைவவிளை சிபி சித்தருக்கு ஓம் சோலைமலை ஞான சித்தருக்கு ஓம் கொம்பைமலை அகப்பை சித்தருக்கு ஓம் அறிவுமலை உழுக்கமா சித்தருக்கு ஓம் பண்டைமலை சலர்கார முனிவருக்கு ஓம் வன்னிமலை அசரமாத மகா முனிவருக்கு ஓம் விமலமலை பூவாடை சித்தருக்கு ஓம் கொடுவாமலை நாளாட சித்தருக்கு ஓம் மௌனிமலை கபால சித்தருக்கு ஓம் கொம்பைமலை பவந்திய முனிவருக்கு ஓம் மடலிமலை குருவார முனிவருக்கு ஓம் பர்வதமலை தவநாத முனிவருக்கு அக்னிமலை சுகாதார சித்தருக்கு ஓம் தாயுமான மலை சிவந்தேனருக்கு ஓம் கொல்லிமலை அறப்பள்ளீஸ்வரருக்கு ஓம் கைலாங்கிரி சித்தருக்கு ஓம் கொல்லியம் பாவைக்கு ஓம் சோரம் அடையானுக்கு ஓம் பள்ளிநாதர் கோவில் சம்பு மகாரிஷிக்கு ஓம் குடகுமலை ஆராதார சித்தருக்கு ஓம் குருமலை கூன கண்ணருக்கு ஓம் அருகேசர் பர்வதம் குண்டலி சித்தருக்கு ஓம் அருகேசர் பர்வதம் பாளையானந்தருக்கு ஓம் அருகேசர் பர்வதம் முத்தானந்தருக்கு ஓம் வாமன பர்வதம் சமயானந்தருக்கு ஓம் வாமன பர்வதம் சந்திரானந்தருக்கு ஓம் வாமன பர்வதம் பூதானந்தருக்கு ஓம் வாமன பர்வதம் கடம்பானந்தருக்கு ஓம் வாராகிரி தாரகா வாசருக்கு ஓம் வாராகிரி மார்க்கண்டேய மகா முனிவருக்கு ஓம் பழனிமலை புலிப்பாணி முனிவருக்கு ஓம் பழனிமலை தேசிக முனிவருக்கு ஓம் பழனிமலை கச்சிய முனிவருக்கு ஓம் பழனிமலை பிறகு மகரிஷிக்கு ஓம் பழனிமலை பர்வதம் பின்னோக்கி சித்தருக்கு ஓம் கொங்குமலை சங்கிலி நாதருக்கு ஓம் உடுமலை கருவூராருக்கு ஓம் பூற்றுமலை அகிலாண்ட சித்தருக்கு ஓம் மஞ்சை மலை வால்மீகி மகரிஷிக்கே.
அரோகரா. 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 அரோகரா.
ஓம் பொள்ளாச்சி மலை விளையாட்டு சித்தருக்கு.
அரோகரா.
ஓம் பொள்ளாச்சி மலை விமல சித்தருக்கு.
அரோகரா.
ஓம் தேவிமலை திருக்கோண சித்தருக்கு.
அரோகரா.
ஓம் கைலாச பர்வதம் அமிர்த சித்தருக்கு.
அரோகரா.
ஓம் செம்மிமலை மிருகண்ட மகரிஷிக்கு.
அரோகரா.
ஓம் இமயமலை பராபர சித்தருக்கு.
அரோகரா.
ஓம் கைலாசகிரி சித்தர்மலை பிடி நாகீசருக்கு.
அரோகரா.
ஓம் திருக்குட பர்வதம் புரஞ்சோதி முனிவருக்கு.
அரோகரா.
ஓம் திருக்குட பர்வதம் அரிகேசந்திர முனிவருக்கு.
அரோகரா.
ஓம் திருக்குட பர்வதம் அவந்திய மகா முனிவருக்கு.
அரோகரா.
ஓம் திருக்குட பர்வதம் புலியானந்தருக்கு.
அரோகரா.
ஓம் திருக்குட பர்வதம் வெகுளியநாதருக்கு.
அரோகரா.
ஓம் சிவங்கிய பர்வதம் தத்துவநாதருக்கு.
அரோகரா.
ஓம் சிவங்கிய பர்வதம் நாரத மகா முனிவருக்கு.
அரோகரா.
ஓம் சிவங்கிய பர்வதம் காசி சித்திநாதருக்கு.
அரோகரா.
ஓம் சிவங்கிய பர்வதம் ஞானானந்த சித்தருக்கு.
அரோகரா.
ஓம் அண்ணாத்தி அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் இரசா புரவி அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் பேரூர் பட்டீஸ்வரருக்கு.
அரோகரா.
ஓம் மாதேஸ்வரருக்கு.
அரோகரா.
ஓம் கொல்லூர் மூகாம்பி அம்மைக்கு.
அரோகரா.
ஓம் கொல்கத்தா காளிக்கு.
அரோகரா.
ஓம் சப்த கன்னிகளுக்கு.
அரோகரா.
ஓம் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் மதுரை வீராசாமிக்கு.
அரோகரா.
ஓம் பொம்மி அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் வள்ளி அம்மைக்கு.
அரோகரா.
ஓம் புதுமை லட்சுமி அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் திருவருட் பிரகாசம் ஞான வல்ல பெருமானுக்கு.
அரோகரா.
ஓம் ஆதிமூல அமிர்த தன்வந்திரிக்கு.
அரோகரா.
ஓம் கலியுக அவதார பராசக்தி பிரம்மரிஷி மலை நளினி அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் பிரம்மரிஷி மலை அன்னை சித்தர் ராஜ்குமார் புலிபாணி சித்தருக்கு.
அரோகரா.
ஓம் காகபுஜண்ட மகரிஷிக்கு.
அரோகரா.
என் குருநாதர் சத்தியமூர்த்தி சுவாமிகளுக்கு.
அரோகரா.
ஓம் சொரக்காய் சுவாமிகளுக்கு.
அரோகரா.
ஓம் சொரக்காய் சுவாமிகளுக்கு.
அரோகரா.
ஓம் மந்திர தந்திர இந்திர யந்திர மகாசக்தி படைத்த பிரம்ம ரிஷி ஸ்ரீலஸ்ரீ காகபுஜண்ட மகரிஷி மூசா என் குரு தலையாட்டி சித்தருக்கு அரோகரா. ஓம் மந்திர தந்திர இந்திர யந்திர மகாசக்தி படைத்த பிரம்ம ரிஷி ஸ்ரீலஸ்ரீ காகபுஜண்ட மகரிஷி மூசா என் குரு தலையாட்டி சித்தருக்கு அரோகரா. ஓம் மந்திர தந்திர இந்திர யந்திர மகாசக்தி படைத்த பிரம்ம ரிஷி ஸ்ரீலஸ்ரீ காகபுஜண்ட மகரிஷி மூசா என் குரு தலையாட்டி சித்தருக்கு அரோகரா. சத்தியமூர்த்தி சுவாமிகளுக்கு. ஓம் ஸ்ரீ சத்தியமூர்த்தி சுவாமிகளுக்கு. ஓம் ஸ்ரீ சத்தியமூர்த்தி சுவாமிகளுக்கு. ஓம் ஜெய் குருவே துணை.
ஓம் ஜெய் குருவே துணை.
ஓம் ஜெய்
ஓம் ஜெய் குருவே துணை.
ஓம் ஜெய் குருவே துணை.
ஜெய் குருவே துணை.
ஓம் ஜெய் குருவே துணை. எல்லாரும் வந்து
எல்லாரும் எடுத்து யாகத்துல போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க.
இருங்க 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 இருங்க, பூர்ணாதி மட்டும் ரெடி பண்ணுங்க.
இருங்க கையில
இருங்க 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 இருங்க, லாஸ்டா போடுங்க. பூர்ணாதி போடுங்க. தட்டு கொடுங்க பிரபா, தட்டு சாப்பிடுங்க.
எல்லாரும் அப்படியே இருக்கிற இடத்துல இருங்க, யாரும் முன்னாடி வர வேண்டாம்.
அப்படியே இருக்கிற இடத்துல இருங்க, யாரும் அசைய வேணாம்.
ஒவ்வொரு ரோவா எந்திரிங்க, முடிச்சுட்டு வெளில வாங்க.
எல்லாரும் கையில கொஞ்சம் கொஞ்சம். பிரபா, நீ எடுத்து எல்லாரும் கையில கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க.
யாருமே மத்தவங்கள எந்திரிக்க வேண்டாம்.
அந்த பிரபா
யாருமே அவங்கவுங்க இடத்துல உட்காந்துருங்க. ஒரு ஒரு ரோவா எந்திரிப்பாங்க, அவங்க போட உடனே அடுத்த ரோ எந்திரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்காந்தே இருங்க தயவு செஞ்சு.
எல்லாருமே போடலாம், எல்லாருக்கும் உண்டு.
எல்லாருக்கும் உண்டு.
அந்த பேப்பரை லேசாக இருக்குங்களா?
வருஷப்படிதான், இங்க எதுவும் தீராம.
இந்த பேப்பரை.
அதனாலதான்.